வணக்கம். நம்ம வாழ்க்கையில நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் எவ்ளோ பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னு எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஜேம்ஸ் கிளியரோட ரொம்பவே பிரபலமான Atomic Habits புத்தகத்தோட ஆழமான கருத்துக்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? புது வருஷம் பிறந்தா போதும், ஜிம்முக்கு போறது, சீக்கிரம் எழுந்திருக்கிறதுன்னு பெரிய லிஸ்டே போடுவோம். ஆனா கொஞ்ச நாள்லயே அதெல்லாம் காத்துல பறந்து போயிடும். ஏன் ஒரு நல்ல பழக்கத்தை ஆரம்பிச்சு அதை விடாம செய்யறது இவ்ளோ பெரிய போராட்டமா இருக்கு? இதுக்கான பதிலை தான் நம்ம தேட போறோம். அந்த பெரிய கேள்விக்கான பதில் இந்த சின்ன நம்பர்ல ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஜஸ்ட் ஒன் பர்சன்ட். பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் இந்த ஒரு சதவீதம் தான் எல்லா பெரிய மாற்றங்களுக்கும் அஸ்திவாரம். இங்கதான் அசல் மேஜிக்கே இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க நேத்தை விட வெறும் ஒரு சதவீதம் மட்டும் பெட்டரானா போதும். ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிச்சதை விட கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மடங்கு சிறந்தவரா இருப்பீங்க. இது ஒரு நம்ப முடியாத compound interest மாதிரி. சின்ன சின்ன முன்னேற்றங்கள் சேர்ந்து ஒரு கட்டத்துல பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும். இதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து. இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க ஒரு விமானத்தை எடுத்துக்கலாம். லாஸ் ஏஞ்சலஸ்ல இருந்து நியூயார்க்குக்கு போற ஒரு விமானம் அதோட பாதைய வெறும் மூன்று புள்ளி அஞ்சு டிகிரி மட்டும் மாத்தினா போதும். அது நியூயார்க்குக்கு பதிலா வாஷிங்டன் டிசில போய் லேண்ட் ஆகும். ஆரம்பத்துல அந்த மாற்றம் ரொம்ப சின்னதா தெரியலாம். ஆனா போக போக அதோட விளைவு எவ்ளோ பெருசா இருக்கு பாத்தீங்களா? நம்ம பழக்க வழக்கங்களும் அப்படிதான். நம்மள பல பேர் ஏன் சீக்கிரமா முயற்சியை கைவிட்டுடுறோம் தெரியுமா? ஏன்னா நாம இந்த plateau of latent potential, அதாவது மறைந்திருக்கும் ஆற்றலின் பீடபூமிங்கிற கட்டத்துல மாட்டிக்கிறோம். ஒரு ஐஸ் கட்டி எடுத்துக்கோங்க. அத இருபத்தஞ்சு டிகிரியிலிருந்து முப்பத்தோரு டிகிரி வரைக்கும் சூடுபடுத்தினா ஒண்ணுமே ஆகாது. ஆனா முப்பத்தி ரெண்டு டிகிரி தொட்டதும் அது உருக ஆரம்பிக்கும். அப்போ அது வரைக்கும் கொடுத்த உழைப்பு வீணா போச்சா? இல்லவே இல்ல. அந்த ஆற்றல் சேமிக்கப்பட்டு சரியான நேரத்துல அதோட வேலைய காட்டுச்சு. நம்ம முயற்சிகளும் அப்படிதான். சரி, அடுத்ததா james clear சொல்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாரையும் கொஞ்சம் யோசிக்க வைக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க இலக்குகளை எல்லாம் மறந்துடுங்கன்னு. என்னது, இலக்குகளை மறக்கணுமா? அப்போ எப்படி முன்னேறது? இலக்குகளை விட அதை அடையறதுக்கான சிஸ்டம்ஸ், அதாவது அமைப்புகள் ஏன் முக்கியம்னு இப்ப பார்க்கலாம். இந்த ஒரு வரிய நல்ல கவனிங்க. நீங்க உங்க இலக்குகளோட உயரத்துக்கு போறதில்ல, உங்க அமைப்புகளோட தரத்துக்கு தான் கீழே வர்றீங்க.
என்னடி சொல்ற?
நீ என்ன சொல்ற?
உங்க வித்தை நல்ல வித்தக்காரன் திறமைக்காரன் தான், வித்தை திறமை உள்ளவர்கள் தான் நீங்க. அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணணும், அதை பயன்படுத்தணும். பேசிட்டு அப்படியே விட்டுறது, பயந்துகிட்டு விட்டுறது, இப்படி அப்படியே ரெண்டாம் கட்டாம் தளத்துல விட்டுறது, இப்படிலாம் பண்ணக்கூடாது.
எவ்ளோ ஆழமான கருத்து பாத்தீங்களா? நம்மளோட வெற்றிங்கிறது நம்ம ஆசைகள்ல இல்ல, நம்ம அன்றாட செயல்பாடுகள்ல தான் இருக்குன்னு சொல்றாரு. இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. இலக்குங்கிறது ஒரு போட்டியில ஜெயிக்கிறது மாதிரி. ஆனா அமைப்புங்கிறது அதுக்காக தினமும் பயிற்சி எடுக்கிறது மாதிரி. எது நீடித்த பலனை தரும்? கண்டிப்பா பயிற்சி தானே. யோசிச்சு பாருங்க, ஒலிம்பிக்ஸ்ல கலந்துக்கிற எல்லாருக்கும் தங்கப்பதக்கம் ஜெயிக்கணுங்கிறது தான் இலக்கு. ஆனா யார்கிட்ட ஒரு சிறந்த பயிற்சி அமைப்பு இருக்கோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஆக ஜெயிக்கிறவங்களுக்கும் தோற்கிறவங்களுக்கும் இலக்கு ஒண்ணுதான். ஆனா அவங்களோட சிஸ்டம்ஸ் தான் அவங்கள வேறுபடுத்துது. சரி, இந்த நல்ல அமைப்புகளை, அதாவது சிஸ்டம்ஸ எப்படி நம்ம வாழ்க்கையில உருவாக்குறது? அதுக்கு james clear ஒரு நாலு சிம்பிள் விதிகளை சொல்றாரு. அதுல முதல் ரெண்டு விதிகளை இப்ப நாம பார்க்கலாம். முதல் விதி, மேக் it obvious, அதாவது வெளிப்படையாக்குங்க. நம்மள சுத்தி இருக்கிற விஷயங்கள் தான் நம்ம நடத்தைய தீர்மானிக்குது. அதனால ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கணும்னா அதுக்கான தூண்டுதல் உங்க கண்ணுல படுற மாதிரி வச்சுக்கணும். இதுதான் முதல் படி. உதாரணத்துக்கு, நீங்க தினமும் கிட்டார் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டா அத மூலையில வைக்காம உங்க ரூமோட நடுவுல வைங்க. தினமும் மறக்காம மாத்திரை சாப்பிடணும்னா அத கை கழுவுற சிங்க் பக்கத்துல வைங்க. இப்படி தூண்டுதல் உங்க கண்ணுல பட்டுக்கிட்டே இருந்தா அதை செய்யறது ரொம்ப சுலபமாயிடும். ரெண்டாவது விதி, மேக் it attractive, அதாவது கவர்ச்சிகரமா மாத்துங்க. நம்ம மூளையில டோபமைன் ஒரு ரசாயனம் இருக்கு. அதுதான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஒரு செயல் நமக்கு புடிச்ச மாதிரி கவர்ச்சியா இருக்கும்போது இந்த டோபமைன் சுரந்து அந்த செயலை திரும்ப திரும்ப செய்ய தூண்டும். ஒரு பழக்கத்தை எப்படி கவர்ச்சிகரமா மாத்துறது? நீங்க உடற்பயிற்சி செய்யணும்னு நினைச்சா ஃபிட்னஸ முக்கியமா நினைக்கிற நண்பர்கள் கூட சேருங்க. அப்புறம் உங்க மனநிலையும் மாத்தணும். ஐயோ, நான் எக்ஸசைஸ் பண்ணணுமே அப்படின்னு நினைக்காம, வாவ், என் உடலை ஆரோக்கியமா வச்சுக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாசிட்டிவா நினைங்க. ஓகே, இப்போ ஒரு பழக்கத்தை எப்படி கண்ணுக்கு தெரியற மாதிரியும் கவர்ச்சியாவும் மாத்துறதுன்னு பாத்துட்டோம். இப்ப அடுத்த ரெண்டு விதிகளுக்கு போகலாம். ஒரு செயலை ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து செய்யறதுக்கு இந்த ரெண்டு விதிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது விதி, மேக் it easy, அதாவது சுலபமாக்குங்கள். மனுஷங்களோட இயல்பே குறைஞ்ச முயற்சியில ஒரு வேலையை முடிக்கிறது தான். அதனால ஒரு நல்ல பழக்கத்தை நீங்க கடைபிடிக்கணும்னா அதுக்கு இருக்கிற தடைகளை எல்லாம் குறைச்சு அதை முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக்கணும். இதுக்கு தான் two minute rule ரொம்ப உதவியா இருக்கும். உங்க இலக்கு மாரத்தான் ஓடுறதுன்னா கூட உங்களோட முதல் பழக்கம் ரன்னிங் ஷூவா மாட்டுறது மட்டும் தான் இருக்கணும். எந்த ஒரு புது பழக்கத்தையும் ரெண்டே நிமிஷத்துல செய்யற மாதிரி சின்னதா ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறது சுலபமா இருந்தா தொடர்றதும் சுலபமாயிடும். நாலாவது மற்றும் மிக முக்கியமான விதி, மேக் it satisfying, அதாவது திருப்திகரமா ஆக்குங்க. நம்ம மூளைக்கே எதிர்காலத்துல கிடைக்க போற பெரிய பரிசு விட இப்பவே கிடைக்கிற சின்ன திருப்தி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு பழக்கத்தை நீங்க செஞ்சு முடிச்சதும் உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன உடனடி திருப்தியை கொடுத்துக்கணும்.
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. ஒரு ஸ்டாக் புரோக்கர் அவர் பண்ற ஒவ்வொரு சேல்ஸ் கால்க்கு பிறகும் ஒரு ஜாடியிலிருந்து இன்னொரு ஜாடிக்கு ஒரு பேப்பர் கிளிப்பை மாத்துவாராம். அப்படி ஒவ்வொரு கிளிப்பை மாத்தும் போதும் அவருக்கு ஒரு சின்ன வெற்றி உணர்வும் உடனடி திருப்தியும் கிடைக்குமா. இது அவரை அடுத்த கால் பண்ண ஊக்கப்படுத்துச்சு. சரி, இப்போ நாம அந்த நாலு விதிகளையும் பார்த்துட்டோம். ஆனா இதெல்லாம் வெறும் கருவிகள் தான். உண்மையான கேள்வி என்னன்னா, நாம ஏன் இந்த பழக்கங்களை உருவாக்கணும்? இதோட ஆழமான நோக்கம் என்ன? வாங்க, இப்ப நாம இந்த புத்தகத்தோட ஆன்மாவுக்குள்ள போக போறோம். உண்மையான நடத்தை மாற்றம் என்பது அடையாள மாற்றம். இதுதான் இந்த புத்தகத்தோட உச்சகட்டமான ஒரு கருத்து. அதாவது நீங்க செய்யற செயல்களை மாத்துறது மட்டும் உண்மையான மாற்றம் இல்ல, நீங்க யாருங்கிற உங்க நம்பிக்கைய மாத்துறதான் உண்மையான நிலைச்சு நிக்கிற மாற்றம். இதோ ஒரு அருமையான உதாரணம். உங்களோட இலக்கு ஒரு புத்தகத்தை படிச்சு முடிக்கிறதா இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா ஒரு வாசகரா மாறுறதா இருக்கணும். ஒரு எழுத்தாளரா மாறுறது, ஒரு விளையாட்டு வீரரா மாறுறது. இதுதான் முடிவு சார்ந்த இலக்குல இருந்து அடையாளம் சார்ந்த இலக்குக்கு மாறுறது. சுருக்கமா சொல்லணும்னா, பழக்கங்கள்ங்கிறது எதையாவது அடையறதுக்காக மட்டும் இல்ல, அது நாம யாருன்னு சொல்றதுக்காக. நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் நீங்க எப்படிப்பட்டவரா மாற விரும்புறீங்கன்னு இந்த உலகத்துக்கு போடுற ஒரு ஓட்டு மாதிரி. ஒவ்வொரு பழக்கமும் உங்க புதிய அடையாளத்தை இன்னும் வலுவாக்கும். இறுதியா இந்த கேள்வி உங்களுக்காக தான். நீங்க விரும்பும் அந்த புதிய அடையாளத்தை உருவாக்க, அதுக்காக ஒரு ஓட்டு போட, இன்னைக்கு நீங்க எடுக்க போற அந்த ஒரு சின்ன அணு அளவு மாற்றம் என்ன? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த சின்ன மாற்றம் தான் உங்க மகத்தான மாற்றத்துக்கான முதல் படி.